நேயர்களே, அடுத்த செய்தி. நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு தொடர்பான ஆவணங்கள் மாயமானது குறித்து 5 தினங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்திருக்கிறது. நிலக்கரி சுரங்கங்களை ஒதுக்கீடு செய்ததில் நடைபெற்ற முறைகேடுகளை விசாரித்து வரும் CBI உச்சநீதிமன்றத்தில் இன்று தனது விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்தது. அப்போது வழக்கு விசாரணை மிகவும் மந்தமாக நடைபெற்று வருவதாக கூறி சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்தது. இந்த வழக்கு விசாரணை இன்னும் 4 அல்லது 5 மாதங்களில் முடிவடைந்துவிடும் என்று CBI தரப்பில் பதில் கொடுக்கப்பட்டது. நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு தொடர்பான கோப்புகள் மாயமானதற்கு மத்திய அரசுக்கும் உச்சநீதிமன்றம் அப்போது கடும் கண்டனத்தை பதிவு செய்தது. இதையடுத்து கோப்புகள் மாயமானது குறித்து இன்னும் 5 தினங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்திருக்கிறது. CBI அறிக்கை தாக்கல் செய்த 2 வாரங்களுக்குள் CBI கேட்கும் அனைத்து கோப்புகளையும் மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் அவ்வாறு வழங்க தவறினால் விசாரணை நடத்தவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.